ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேகாவின் மொட்டை வரலாறு part-3 video தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க சப்ஸ்கிரைபர்ஸ். அக்கா இன்னும் எத்தனை மொட்டை வந்து பேலன்ஸ் இருக்குது, அக்கா நீங்கள் ரீஷேவ் பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து இன்னும் வந்து எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் மொட்டை அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் ஏற்கனவே வந்து நீங்கள் ஓல்டு வீடியோலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லாததுனால என்னால் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. அதனால் வந்து இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ கம்பல்சரி வந்து உங்களுக்கு மண்டே வந்து கம்பல்சரி ஒரு வீடியோ, மெயின் வீடியோ வந்து நான் கொடுத்துருவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெட்னஸ்டே வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே ஒரு வீடியோ தரேன். ஏன்னா எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான டைம் வேணும். நிறைய வேலை செய்கிறதுனால என்னால் வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ண முடியல. அதனால் சாரி. கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து புது சப்ஸ்கிரைபர் வரும்பொழுது திருப்பி திருப்பி கேட்ட கொஷினே கேட்குறீங்க. ஏன்னா நீங்கள் நியூவாக வந்திருக்கிறதுனால ஓல்டு வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக வந்து நம்ம வந்து பிளேலிஸ்ட் வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன். நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ரேகாவின் மொட்டை வரலாறு வீடியோன்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதே மாதிரி குக்கிங் வீடியோனாலும் உங்களுக்கு வரும். இல்லை நீங்கள் வந்து ஏதாச்சும் எக்ஸசைஸ் வீடியோ தேவை அப்படின்னாலும் அந்த வீடியோவும் வரும். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதனா தேவைனாலும் நம்ம வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அலப்பறைகள், ஃபன் வீடியோஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. நான் பண்ணி வச்சுடுவேன். நீங்கள் வந்து ஈஸியாக போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எவ்வளோ என்னால் ஈஸியாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க முடியுமோ வீடியோஸ் நான் அந்த அளவுக்கு கொடுப்பேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thank you. இன்னும் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இன்னும் மொட்டை இருக்காக்கா, எவ்வளோ மொட்டை நீங்கள் அடிப்பீங்க? நான் 6 படை வீட்டுக்கு வந்து மொட்டை கொடுக்கறதா வந்து வேண்டிகிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். நான் நிறைய பதிவில் நான் இதை சொல்கிறது தான். நிறைய பேர் வந்து அக்கா ரீஷேவ் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நான் வேண்டுதலுக்காக பண்ணுறதே தவிர வேறு யாருக்காகவும் வந்து நான் ரீஷேவ் பண்ணணும், வீடியோக்காக பண்ணணும் இல்லை. ஒரு கண்டிப்பாக இது ஒரு மோட்டிவேஷன் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து மொட்டை அடிக்கிறோம் அப்படின்றதுக்காகவே ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃபீல் பண்ணுறாங்களோ இல்லையோ, மற்றவங்க அவங்கள பார்த்து கேலி கிண்டல் பண்ணுறது, ஒரு மாதிரி அவங்க ஹர்ட் ஆகிட்டு அவங்களோட வாழ்க்கையே வந்து நிறைய பேர் இழந்திருக்காங்க. நான் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப வந்து முடி வளர்ற வரைக்கும் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே, அதுவும் கேர்ள்ஸ் தான் அதில் ரொம்ப பாதிக்கப்படுறது. அதனால் கண்டிப்பாக கஷ்டமே படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்காக இருந்தால் அதோ நான் என்ன பாருங்கள், என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் கண்டிப்பாக நான் வீடியோ கொடுக்குறேன். நிறைய நிறைய வீடியோஸ் வந்து நான் வந்து அப்படி நான் எடுத்து தான் நான் போடணும் அப்படின்னு நினச்சின்னா பழைய வீடியோஸ் எல்லாமே நான் பண்ணியிருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நிறைய பேர் நான் பார்க்கும் பொழுது இப்போ என்னையே வந்து யாராச்சும் எதனாச்சும் ஒரு வார்த்தை கேட்கும் பொழுது இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு அவாய்ட் பண்ணிடுறோம். ஆனால் நிறைய பேர் வந்து எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு தெரியாது. அதனால தான் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக நிறைய வேண்டுதல் இருக்கிறதுனால வந்து நான் வந்து மொட்டை வந்து அடிக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், திருத்தணியில், அதாச்சும் திருச்செந்தூர் ஃபஸ்ட்டு நான் மொட்டை அடித்தேன், அதுக்கப்புறம் திருத்தணியில் அடித்தேன். இன்னும் வந்து எவ்வளோ மொட்டை இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். 6 படை வீட்டுக்குன்னா இன்னும் 4 மொட்டை இருக்குது. அந்த 4 படை வீடும் வந்து என்னென்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து கேட்குற கேள்விக்கு வந்து என்னால் பதில் சொல்ல முடியும். நிறைய பேர் வந்து என்னென்னா இன்னும் எத்தனை படை வீடு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அப்போ நீங்களே வந்து தெரிஞ்சவங்க 6 படை வீட்டில் இன்னும் எத்தனை வீடு பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து எப்பொழுதுமே நாங்கள் போகும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் வந்து நான் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு ஏன்னா இந்த விஷயத்தையும் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. எந்த ஒரு வழிபாடு நம்ம செய்யும் பொழுதும் நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வத்தை வந்து நாங்கள் வழிபட்டுட்டு தான் நாங்கள் செய்வோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படிதான். சில பேர் வந்து நார்மலாக நான் வேண்டுதல் வச்சு அதனால் போய் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு போவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா சாமியை ஃபஸ்ட்டு போயிட்டு எங்களோட குலத்தை காக்குவது தான் குலதெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் ஒவ்வொருவருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான குலதெய்வங்கள் இருக்கும். இப்போ என்னோட அம்மா சைடு பார்த்திங்கன்னா ஒரு விதமான குலதெய்வம், என்னோட மாமியார் வீட்டு சைடு பார்த்திங்கன்னா ஒரு குலதெய்வம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வழிபட்டுட்ருக்கேன். இருந்தாலும் என்னோட குலதெய்வம் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் சைடு வந்து என்ன குலசுவாமி அவங்க வந்து கும்பிடுறாங்களோ வழிபடுறாங்களோ அதே சுவாமியை தான் நான் வந்து வழிபடணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் எங்களோட வழிபாட்டு முறைகள் எல்லாமே முடிச்சுட்டு காலை சாமிக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் ஈவினிங் தான் கிளம்பணும். பிரசாதங்கள் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு சுவாமிக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி புடவை வந்து சுவாமிக்கு வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எடுத்து பூஜை சாமான்லாம் ரெடி பண்ணிவிட்டு சுவாமியை போயிட்டு நல்லாவே தரிசனம் பண்ணோம். ஏன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டால் வந்து வர முடியல, லீவ் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதனால ரொம்ப வந்து ஃபீல் பண்ணார். என்னால் ஆடி மாதம் சுவாமியை போய் பார்க்க முடியலையே, ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு தான் திருவிழா. அதனால் அவருக்கு வந்து இப்போ நான் எப்படி முருகரோட பக்தனோ அந்த மாதிரி வந்து பச்சையம்மனோட தீவிர பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து. அதனால் அவரால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்ததில் ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் ஆச்சு. எங்கள் குடும்பத்துக்கே ஒரு பெரிய ஒரு பிளஸிங் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத நான் வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, அம்மன் தெரியும். ஆனால் ஃபஸ்ட் டைமும் வந்து நான் பச்சையம்மன் அப்படின்றவங்க வந்து என்னோட மாமியார் வீட்டு போக சொல்ல தான் வந்து நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், அந்த அம்மாவோட சக்திகளை நான் அந்த அம்மாவை வந்து வணங்க வணங்க வந்து வணங்க உண்மையாகவே அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் சக்தி இருக்குது அந்த கோயிலன்றதை கண்டிப்பாக உணர்ந்தேன். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க வாமுனி செம்முனி ஈஸ்வரர் இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா படவீட்டம்மன், இங்கே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே கோயில் உள்ளவே பார்த்தீங்கன்னா கன்னியம்மன், அப்புறம் வந்து முனீஸ்வரர்கள், எல்லா சுவாமிகளும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருப்பாங்க. நிறைய வழிபாடு செய்கிறவங்க வந்து செய்வாங்க. குலதெய்வம் இல்லாதவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்து வந்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவ்வளோ உண்மையாக ஒரு பெரிய சக்தி இருக்குங்க. கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் நம்ம குலதெய்வம் நம்மளை காக்குது அப்படின்றத நான் அந்த தருணத்தில் கண்டிப்பாக நான் உணர்ந்திருக்கேன். நிறைய விஷயத்தில் உணர்ந்திருக்கேன். நான் போயிட்டு மனதார மனமுருகி நான் கேட்கும் பொழுது அந்த அம்மா கிட்ட இருந்து எனக்கு நிறைய விஷயம் வந்து நடந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்த நான் வந்து கான்ஃபிடென்ட்டாகவே சொல்லுவேன். அதே மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும், கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கும். அந்த குலதெய்வத்தை நம்ம ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மொட்டை அடிக்கிறதோ இல்லை நல்ல விஷயங்கள் ஏதாச்சும் நம்ம வீட்டில் கல்யாணம், காது குத்து, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கே தெரியும், நல்ல விசேஷ நாட்களில் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு செய்யறதுனால நம்மளுக்கு எல்லாவித நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதாச்சும் நம்ம சுவாமியை வந்து குலதெய்வத்தை கும்பிடாம நம்ம என்னதான் மற்ற சுவாமி வழிபாடு பட்டாலும் அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் இந்த சாமியோட சேர்ந்து நம்ம குலதெய்வத்தோட சேர்ந்து நம்ம கும்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த அம்மாவை வழிபட்டுட்டு உங்களுக்கு என்ன குலதெய்வமோ அவங்கள நீங்கள் வழிபட்டுட்டு நீங்கள் செய்யறது மூலயமா பார்த்தீங்கன்னா முழுமையான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நான் அதை சொல்கிறேன். ஏன்னா நிறைய பதிவில் நிறைய பேர் வந்து சில பேர் வந்து என்கிட்ட கேட்குற கொஷின்ஸ் வந்து இதுதான். அதையும் நான் இந்த பதிவில் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்மளுக்கு வந்து முழுமையான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நாங்கள் வழிபட்டுட்டு சுவாமி எல்லாமே தரிசனம், நல்ல தரிசனம் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். அதே மாதிரி வந்து 4 மொட்டை நான் அடிக்க போகிறேன்னு சொன்னேன். இந்த 4 மொட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வந்து டைம் வேணும். ஏன்னா நான் வந்து ஊரில் இல்லை, நான் வந்து ஹாங்காங்கில் இருக்கேன், உங்களுக்கே தெரியும். அதனால் அதே மாதிரி கண்டினியூஸாக வந்து மொட்டை வந்து அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஹேர் க்ரோத்துக்கு கொஞ்சம் வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னா நான் போன வாட்டி வந்து 4 மொட்டை அடித்தேன். அதாச்சும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மொட்டை அடிச்சிருக்கேன் இது வரைக்கும். ஃபஸ்ட்டு லாஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். அதாச்சும் KRVT life ஸ்டைல்னு ஒரு சேனல் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சேனலில் சொல்கிறேன். 4 மொட்டை நான் வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் ஒரு மாதம் 2 மாதம் அது மாதிரி திருப்பியும் ஒரு 2 மாதம் கழிச்சு மொட்டை அடித்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா 4 மொட்டை கண்டினியூஸாக அடித்தோன்னா ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தின்னாயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஹேரே. க்ரோத்திங் ரொம்ப லேட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளுக்கு கொடுத்தது இதெல்லாம் நம்ம ஒரு பெரிய விஷயமே எடுத்துக்க கூடாது. இன்னொன்று என்னென்னா புது தண்ணி, புது கிளைமேட்டாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடாப்ட் ஆகணும். உடனே உடனே நம்ம பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம மொட்டை அடிக்க சொல்ல ஒரு ஃபீல் எப்படி இருக்குன்னா தலையில் ஏதோ தூக்கி வச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், சில்லுன்னு இருக்கும். நிறைய பேர் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்க, அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா புதுசாக படிக்க எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா தலைலாம் ஒரு மாதிரி நம்னஸ் ஆகிடுச்சு, ஏதாச்சும் மரத்து போகிற மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு. ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய முடி நம்ம வந்து நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டு திடீர்னு நம்ம இல்லை அப்படின்றப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கஷ்டப்படல, இருந்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபீல் ஆச்சு. திடீர்னு போனால் சில்லுன்னு காற்று அந்த இதுவெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் நம்ம ஹெட் ஷேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, மொட்டை அடிக்கும் பொழுது கொஞ்சம் அந்த சென்சேஷன் வந்து லைட்டாக குறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக தான் அந்த ஒன் டே 2 டேஸ் வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 மொட்டையும் நம்ம கண்டினியூஸாக அடிக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் வந்து அதான் கொஞ்சம் டைம் கொடுத்து அடிக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா ஒரு 3 மந்த்து 4 மந்த்து ஒரு 6 மந்த்தில் ஒரு 2 மொட்டை அடிக்கலாம், அவ்வளோதான். ஒரு 1 இயரில் ஒரு 4 மொட்டை அடிக்கலாம். அந்த மாதிரி பண்ணோன்னா பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு. அதனால் இப்போ தான் நான் வந்து 2 மொட்டை அடிச்சிருக்கேன். அதனால் இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது. ஏன்னா எனக்கு வேலையும் இருக்குது, டைமும் வந்து அதுக்கேற்ற மாதிரி கிடையாது. அதனால் என்னோட வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து முழுமை பெறலை, இன்னும் முழுமை பெறணும். பாதி வேண்டுதல்லே நான் போயிட்டு கண்டிப்பாக முருகன் எனக்கு கண்டிப்பாக செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோட நான் திருச்செந்தூருக்கும் திருத்தணிக்கும் போயிட்டு மொட்டை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால் கண்டிப்பாக அந்த 90% கண்டிப்பாக வந்து நிறைவேறுச்சுன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக அவரோட அருளால் இன்னமும் அந்த வேண்டுதல்கள் வந்து பரிபூர்ணமாக வந்து நிறைவேறும். கண்டிப்பாக அவர் என் கூடவே இருந்து என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் அடுத்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் அக்கா ரீவீடியோ அதாச்சும் ரீஷேவ் பண்ணுங்கன்னு, நான் யாருக்காகவும் ரீஷேவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு பிடித்தவங்களுக்காக நான் வேண்டி என்னோட கடவுளுக்காக நான் மொட்டை கொடுக்குறேனே தவிர இந்த கடவுளை தவிர வேறு யாருக்காக நான் செய்யணும்னு எனக்கு தெரியல. இது ஒரு மோட்டிவேஷனுக்காக தானே தவிர, சப்போஸ் உங்களுக்கு என்ன வந்து இந்த மாதிரி மொட்டையில் வந்து பார்க்கணும், உங்களுக்கு மொட்டை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனல்லேயே நிறைய மொட்டை வீடியோ போட்டிருக்கேன், அதுவே திருப்பி திருப்பி பாருங்கள். இல்லை நிறைய பேர் வந்து மொட்டை அடிப்பாங்க, அந்த வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இல்லை நீங்கள் கூட மொட்டை அடிச்சுட்டு எப்படி இருக்கீங்கன்னு பாருங்கள். ஏன்னா மொட்டைன்றது ஒரு எமோஷ்னல், ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. It's not easy to handle every people. எல்லாராலையுமே இதை ஹேண்டில் பண்ண முடியுமான்றது தெரியாது. சில பேரால் மொட்டைன்றது ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம், சில பேருக்கு மொட்டைன்றது ஒரு அருவருப்பான விஷயமா கூட கருதப்படுறாங்க. ஏன்னா நான் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம மொட்டையில் இருக்கும் பொழுது அவங்க பார்க்குற பார்வை என்னவோ மொட்டையில இருந்தால் ஒரு பெரிய ஒரு இது மாதிரி யாரோ ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என் சர்க்கிளில் இருக்கவங்க அந்த மாதிரி எதுவும் என்னை ஃபீல் பண்ண வைக்கலை. இருந்தாலும் சில பேரை நான் வந்து என்னோட முடி இருக்கும் பொழுது நான் வந்து பார்த்த விஷயங்கள் நிறைய பேர் பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்களுக்குள்ளவே நிறைய பேர் லோன்லியாக வந்து ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஓ my God, இதை வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, மொட்டைன்றது ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் விளையாடாதீங்க. எல்லாருக்குமே வந்து முடின்றது ஒரு அழகான விஷயம். கண்டிப்பாக எல்லாருக்குமே முடின்றது ரொம்ப பிடிக்கும். அது பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, முடின்றது ஒரு அழகான ஒரு விஷயம். அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம வந்து கொடுக்கும் பொழுது, அது கடவுளுக்குன்றப்போ அது எவ்வளோ ஒரு புனிதமான விஷயமா கருதப்படுது பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மாதிரி பேசக்கூடாது. அதாச்சும் ரீஷோ பண்ணுங்க, ஜாலிக்காகவோ என்ஜாய்மெண்ட்டுக்காகவோ பண்ணுறது நம்ம வீடியோ கிடையாது. நம்ம ஒரு மோட்டிவேஷனுக்காக பண்ணுறோம். இந்த மாதிரி உடம்பு சரியாதவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறது, சூழ்நிலையால் அடிக்கக்கூடிய மொட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா கடவுளால் மாற்றக்கூடிய முடியும். கடவுளை நம்புங்க, கண்டிப்பாக எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். அவரே ஒரே வழி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க, நல்ல விஷயங்களை பாருங்கள். அதே மாதிரி நல்லா வந்து யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் செய்யுங்க, ஆயில் ஃபுட்டை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, நிறைய வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நம்மளை வந்து நெகட்டிவிட்டி நம்ம கூடவே சுற்றிட்டு இருக்கோம். கண்டிப்பாக 100% சொல்லுவேன். அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே பாசிட்டிவ் ஆக்கக்கூடிய பவர் நம்ம கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் அந்த விஷயம் நம்ம மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும், ரெஜிஸ்டர் ஆகிடும். அப்போ நம்ம என்ன விஷயம் நம்ம செய்கிறோமோ, கெட்டவங்க கூட பழகுனா ஏன் வந்துன்னா அவங்களோட ஹேபிட் வந்து நம்மளுக்கு இல்லைனாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் அது நம்மளுக்கு வந்துடும். அதனால் நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும், நல்லதையே பேசணும்னு ஏன் சொல்கிறாங்க பெரியவங்கன்னா, அப்போ தான் வந்து நம்மளுக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு யோகா பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் செய்யுங்க, பிடிச்ச விஷயங்களை சந்தோஷமாக மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாத செய்யுங்க. அதே மாதிரி மற்றவங்கள கேலி கிண்டல் பண்ணுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. மற்றவங்கள கேலி கிண்டல் நீங்கள் என்றைக்கு பண்ணுறீங்களோ அவன் வளர்ந்துட்டே போயிடுவான், நீங்கள் டவுன் ஆகிடுவீங்க. அந்த விஷயம் மட்டும் நான் என்னோடய லைஃப்பில் உண்மையாகவே சொல்கிறேன், நடந்திருக்கு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாத வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம். இன்றைக்கி வந்து நம்ம மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி நம்ம சிரிக்கிறதுனால, இல்லை ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்த கிடைக்க விடாமல் நம்ம பண்ணுறோம். அந்த விஷயம் நம்மளுக்கு மட்டும் தான் கிடைக்கணும். ஏன்னா வந்து ஒரு விஷயம் எல்லாருக்குமே சமம் அப்படின்ற பட்சத்தில் அந்த விஷயத்த வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதையும் நம்மளே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த உலகம் நிரந்தரமே கிடையாது. அதை மட்டும் நம்ம எப்பவுமே நினச்சிக்கணும். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம், முடிஞ்ச அளவுக்கு வந்து தொந்தரவு உதவி செய்யலனாலும் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்கள வந்து மனநோக செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக எல்லாரையுமே வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம யாரை ஒருத்தவங்கள தாழ்மையாக பேசுகிறோமோ, தாழ்மையாக நினைக்கிறோமோ, அவன் நல்லவனாக இருந்துட்டான் அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேன், அவன் வளர்ந்துருவான். பேசினவங்க இப்படியே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து எப்போவுமே வந்து நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே முருகனோட அருள் உங்களுக்கும் எனக்கும் கூட இருக்கும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மொட்டை வீடியோ வந்து கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you. Bye.